காலையில ராஜாவை சத்யா கத்தி எழுப்பி விட அவனும் எந்திரிச்சு குட் மார்னிங் சொன்னா, பேட் மார்னிங் பா உனக்கு, ஃபர்ஸ்ட் டேவே இப்படி ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டேன்னு சொல்ல, நீலாவும் சத்யாவை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு வந்து ரூல்ஸை மீறினதுக்காக ஒரு கல்லை எடுத்து ஜார்ல போட்டதும், நீலா உனக்கே தெரியும் நான் புது இடத்துல படுத்தா தூங்க மாட்டேன்னு, இதுல இந்த சோஃபா வேற தூங்குறதுக்கு செட் ஆகவே இல்லைன்னு சொன்னா, எனக்கு காரணம்லாம் வேணாம், இவ்வளவு வருஷமா சத்யாவை ரொம்ப டிசிப்ளினா வளர்த்துருக்கேன், வந்த உடனே இப்படி அவளை பேட் இன்ஃபுளுன்ஸ் பண்ணாதுன்னு சொல்லிட்டு கிளம்புறா. அங்க கட் பண்ணா முரளி வந்து எனக்கு பசிக்குது வாங்க டீயும் சமோசாவும் போய் சாப்பிடலாம்னு கூப்பிட, என்ன நினைச்சான்னு தெரியல ஐயையோன்னு ஒரே ஓட்டமா ஓட, எதுக்கு இந்த மனுஷன் இப்படி ஓடுறாருன்னு பின்னாடியே போய் பார்த்தா கார்ல இருந்து லஞ்ச் பேக் எடுத்து என் ஒய்ஃப் எனக்காக ஆசையா சமைச்சிருக்கான்னு சொல்ல, சந்தோஷப்படுறதெல்லாம் ஓகே தான், ஆனா தயவு செஞ்சு வெக்கப்படாதீங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு வாய் சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டா, நீ போய் அந்த சமோசாவும் டீயும் சாப்பிடு, இது வெறும் அரிசியில செய்யல அவளோட பாசத்துல செஞ்சதுன்னு சொல்ல, நீங்க சோறு போட்டு வளர்த்த இந்த முரளிக்கு இன்னைக்கு ஒரு வாய் சோறு தர மாட்டீங்கன்னு ஓவரா சீன் போட, நீ எப்படி கேட்டாலும் உனக்கு கிடைக்காதுன்னு சொன்னதும் உடனே கார் சாவி அவன் மேல தூக்கி போட, இப்ப எதுக்குடா சாவியை தூக்கி போட்டேன்னு கேட்டா துரோகி துரோகின்னு சொல்ல, அட போடான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இங்க நம்ம பசங்கெல்லாம் டீ குடிக்கலாம்னு கடைக்கு வந்திருக்க, அப்ப கடைக்காரர் எல்லாத்துக்கும் டீயை கொடுத்துட்டு ஜீவாவுக்கு மட்டும் பாதாம் பால் கொடுக்கறாரு. உடனே ஜீவாவும் நான் இப்பதானே பாதாம் பால் குடிக்கணும்னு நினைச்சேன்னு சொல்லி தவம் பண்ற மாதிரியே உட்காந்துருக்க, அப்ப ஸ்பென்சி கிருஷ்ணாவோட கால் தடுக்கி ஜீவா மேலேயே விழுந்ததும், ஆகா இதையும் இப்பதானே நினைச்சேன் அதுக்குள்ள நடந்துருச்சு, எனக்கு ஏதோ சூப்பர் பவர் கிடைச்சிருக்கு, கண்டிப்பா இந்த சக்தியோட எவனாவது ஒரு வில்ல இருப்பான், அவங்கிட்ட இருந்து இந்த உலகத்தை காப்பாத்தியே ஆகணும்னு லூசு மாதிரி பேசிட்டு போக, என்னடா இவன் இப்படி ஆயிட்டான்னு ஸ்பென்சி கையை பிடிச்சு அவனை விடு உன்னை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பின்னாடி லலிதா வந்து கூப்பிட்டதும் கையை வேகமா உதறி விட்டுட்டு அது ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல, எப்படிடா நான் கால் பண்ணா மட்டும் எடுக்கவே மாட்ற, ஆனா மத்த எல்லாத்துக்கும் மட்டும் உனக்கு டைம் இருக்குன்னு கேட்க, மொபைல் எடுத்து பார்த்துட்டு ஐயையோ சைலண்ட்ல இருந்திருக்கேன்னு சொல்ல, அதை ஃபர்ஸ்ட் தூக்கி போடுன்னு சொல்லிட்டு கோவமா கிளம்புறா. முரளியும் விடாம பின்னாடியே வந்து காலையில இருந்து ஒரே டென்ஷனா இருந்துச்சு அதனாலதான் கவனிக்கலன்னு சொல்ல, நான் தான் பார்த்தனே ரொம்ப டென்ஷனா இருந்ததாலதான் ஸ்பென்சியோட கையை பிடிச்சிட்டு இருந்தீங்களோன்னு கேட்க, ஏய் நீ கண்டதை பார்த்துட்டு உன் இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணாதன்னு சொன்னா, நீ என்னமோ பண்ணு, ராஜா சார் கிட்ட கார்த்திக் மர்டர் கேஸ் விஷயமா பேசினியா இல்லையான்னு கேட்டா, பேசினேன் ஆனா இன்னும் டீட்டெயிலா பேச டைம் இல்லைன்னு சொன்னதும், ஆமா சார் தான் ரொம்ப பிஸியா இருந்ததை பார்த்தனேன்னு மறுபடியும் அங்கேயே போக, முரளியும் லலிதாவுக்காக கவிதெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்த ட்ரை பண்றான். இங்க நம்ம பசங்க கூட ராஜாவும் சாப்பிட உட்கார, என்ன சார் இன்னைக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டா, என் ஒய்ஃபு தான் கட்டி கொடுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்றான். அப்ப ஸ்பென்சியும் பிரியாணியை சாப்பிட கொடுக்க, இல்ல இல்ல ஷேரிங்லாம் வேணாம், அவங்கவுங்க சாப்பாட அவங்கவுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பிட போகும்போது முரளி வந்ததும் நீ என்னடா இன்னும் சாப்பிட போகலையான்னு கேட்க, சோறு தான் போடல என்ன சாப்பாடுனாவது பார்த்துட்டு போறேன்னு வெயிட் பண்ண, டிஃபன் பாக்ஸை ஓபன் பண்ணி பார்த்தா தயிர் சாதமும் ஊறுகாயும் தான் இருக்கு. இதை நம்ம பசங்கெல்லாம் பார்த்துட்டு சிரிக்க, டேய் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சாப்பிட்டுட்டு தயிர் சாதம் சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும்னு சொல்லி அடுத்த பாக்ஸை ஓபன் பண்ண எல்லாரும் ஆவலா என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு துண்டு பேப்பர் இருக்கதை பார்த்துட்டு சார் அதை ஓபன் பண்ணி படிச்சு பாருங்க, லவ் லெட்டரா இருக்க போகுதுன்னு சொல்ல ராஜாவும் ஆசையா அதை ஓபன் பண்ணி படிச்சு பார்க்க முரளி அதை டக்குன்னு புடுங்கி இவ்வளவு சந்தோஷப்படாதுல என்ன இருக்குன்னு புடுங்கி படிச்சு பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிக்க டேய் என்னன்னு சொல்லிட்டு சிரிடான்னு பசங்களா எக்ஸைட் ஆக டேய் புருஷனை கழுவி ஊத்துற பொண்டாட்டிய பார்த்திருக்கேன், ஆனா கழுவி எடுத்துட்டு வர சொன்ன பொண்டாட்டி இப்பதான்டா பாக்குறேன்னு சிரிச்சுக்கிட்டே ஒரே ஓட்டமா ஓடுறான். ராஜாவுக்கு இங்க சேம் சேம் ஆயிருது. அப்புறம் அதை சாப்பிடாம வெளியே வந்து வாடா சாப்பிட போலாம்னு முரளியை கூப்பிட என்ன சார் இந்த பக்கம்னு நக்கலா கேக்குறான். என்னடா நீயும் நானும் எப்பவும் ஒன்னா தானே சாப்பிடுவோம், நீ வா உனக்கு மட்டன் சுக்கா வாங்கி தரேன்னு சொல்ல புலி பசிச்சாலும் புள்ள திங்காதுன்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு தயிர் சோறு சாப்பிட்டு வந்திருக்கு மீசையில மண்ணு ஒட்டி இருக்குன்னு கலாச்சு தள்ளுறான். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், லலிதா உங்களை ஐராவோட கேஸ் விஷயமா பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்ல கேஸ் எல்லாம் இருக்கட்டும், உனக்கும் லலிதாவுக்கும் இப்ப என்ன ரிலேஷன்ஷிப் ஓடிக்கிட்டு இருக்கு, அவ வந்து ப்ரப்போஸ் பண்ண விஷயம் எனக்கு தெரியும், அன்னைக்கு நீ எஸ்கேப் ஆனதும் எனக்கு தெரியும், ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுல்ல, ஒருவேளை நான் சொன்னதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அண்ணன் தங்கச்சியா பழக ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேட்க இதை கேட்டதும் என்ன சார் அன்னைக்கு அவங்க லவ் சொன்னது உண்மைதான், ஆனா நான் ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறேன்னு சொன்னதும் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்ப நாங்க ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி சமாளிக்க இப்ப எதுக்கு பதட்டப்படுற உளர்ற, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா உன் மேல எனக்கு நம்பிக்கையே வரலன்னு சொன்னதும் சார் நம்புங்க சார், நம்பிக்கை தானே எல்லாமேன்னு சொல்ல சரி சரி வா சாப்பிட்டுட்டு போய் லலிதாவை பார்க்கலாம்னு சொல்றான். அப்புறம் லலிதா இது வரைக்கும் ஐரா மேல டைரக்டா எந்த கேஸுமே ஃபைல் ஆகல, இருந்த ஒரே ஒரு கேஸும் கார்த்தியோட மர்டர் கேஸ் தானே சொல்லி இந்த இறந்து போன கார்த்தியும் ரம்யான்ற பொண்ணும் ஒரே கிளாஸ், நல்ல ஃப்ரெண்ட்ஸாவும் இருந்திருக்காங்க. ரம்யாவோட அப்பா பினான்சியர், கார்த்திக்கு அப்பா இல்ல அம்மா மட்டும்தான், அவங்களும் கூலி வேலை தான் பாக்குறாங்க. கார்த்தியோட போன் கீழே விழுந்து உடஞ்சதுனால அதை சரி பண்ண காசு கொடுக்கறதுக்கும் வரப்போற செமஸ்டருக்கு ப்ரே பண்றதுக்கும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க வந்த ஐராவும் அவனோட ஆளுங்களும் ரம்யாவை கூப்பிட்டு அவங்க அப்பாவுக்கு விஷயத்த சொல்லிட்டு கார்த்தியை அடிச்சு மலைக்கோவில் அடிவாரத்துக்கு கூப்பிட்டு வந்து ரம்யாவை அவங்க அப்பா வீட்டுல விட்டுட்டு கார்த்தியை அடிச்சே கொன்னு கொடுமைப்படுத்தி இருக்காங்கன்னு சொல்ல, ஆனா அது ஒரு லவ் ஃபெயிலியர் சூசைடுன்ற மாதிரி தானே நியூஸ்ல எல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னா அது சுத்த பொய். ஆனா அவங்க தான் கொன்னாங்கன்றதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் நம்ம கிட்ட இல்ல, இருந்த ஒரே சாட்சியும் ரம்யா தான். ஆனா அவளும் இப்போ மிரர் சாட்சியா மாறிட்டான்னு சொல்றா. ராஜாவும் ஐராவை லாக் பண்ண இது ஒரு முக்கியமான கேஸு, இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் வெளியே ஃப்ரீயா சுத்த விடவே கூடாது, இந்த கேஸ் விஷயமா உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும்னாலும் நாங்க கலெக்ட் பண்ணி தாரோம், இந்த ஐராவோட ஸ்டோரிக்கு ஒரு எண்டு கார்டு போட்டே ஆகணும்னு சொல்றதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.